ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளைக்கு நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உனக்கான மிகப்பெரிய பரிசை உன் கைகளில் ஒப்படைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். ஆம் என் செல்லமே, மங்களகரமான நல்ல நாளிலேயே உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் விதமாக உன் எண்ணப்படியே உனக்கானதை உன் கைகளில் கொடுக்க போறேன். என் கரத்தை தொட்ட உன் கரத்தில் உனக்கு விருப்பமான விஷயங்கள் பரிசாக வந்து சேரப்போகுது. வரம் தரும் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையவே உனக்கு வரமாக கொடுக்க போறேன். இத்தனை நாளா என்னை வணங்கியும் உன் வாழ்க்கையில கொஞ்சம் கூட கஷ்டம் குறையலன்னு தானே நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்த. கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளு. சில விஷயங்களை நான் தாமதப்படுத்துறேனா அதை மிக தரமானதாக சிறப்பானதாக செய்ய போறேங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ அற்புதங்களை உணருவாய். உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும், உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் உனக்காகவே படைச்சு உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். அவங்க யாராவது ஒரு சில தவறுகள் செய்கிறாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்காங்கன்றதுக்காக அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கும்படியும் உன் அன்பை புரிந்து உனக்கு சாதகமாக நடந்துக்கும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன். நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதுமே வீண் போகாது என் செல்லமே. நீ என்னை தேடி எங்கே போனாலும் நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் உள்ளம்பரை வந்துவிட்ட இந்த வராகியம்மா கூடிய சீக்கிரம் உன் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமா ஜெயிக்க வைப்பேன். உன் உள்ளத்தில் குடியிருந்து கொண்டே உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்லமே. உண்மையான பக்தையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் என்னுடைய உண்மையான பக்தர்களையும் நான் சோதிக்க தான் செய்வேன். சோதனைகள்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயங்களை பரிசாகவும் பொக்கிஷமாகவும் அள்ளி அள்ளி தருவேன். நல்லவனை மிகவும் நல்லவனாக்குவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் தொடர்ந்து கொடுக்கிறேன். சோதனைகள் அதிகமாக வருது, கஷ்டத்தை ரொம்ப நீ சந்திக்கிறனாலே அடுத்து சுகமும் சந்தோஷமும் பெரிய அளவில் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். எப்போதுமே கஷ்டமும் பிரச்சனைகளும் முத்துதுன்னா அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்கிற அர்த்தத்தை நீ புரிஞ்சுக்கணும். நீ எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் எதை நினச்சும் யாரை நினச்சும் கவலைப்படவே கூடாது என் செல்லமே. நீ சோர்ந்து துவண்டு போயிருக்கிற சமயத்துல எல்லாம் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக வந்து நிற்பேன்னு நம்பு. கண்ணை மூடிக்கிட்டு நீ மனசுக்குள்ள என்ன நினைச்சினாலே இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருவேன். உன்னால இந்த விஷயத்தை செய்ய முடியாதுன்னு யார் வந்து சொன்னாலும் என்னால் இதை முடியும்னு நிரூபிக்க முயற்சி செஞ்சு நீ ஜெயிச்சு காட்டு. ஏன்னா அதற்கேற்ற எல்லா தகுதியும் திறமைகளும் உனக்குள்ள இருக்கு.
உன்னால முடியாதது உனக்கு கிடைக்காததுன்னு இந்த உலகத்துல நான் எதையுமே படைக்கவில்லை என் செல்லமே. இந்த வராகி அம்மா மேல நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கியோ, எந்த அளவு பக்தியோட என்னை வணங்குறியோ, அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். கடைசி நிமிஷத்துல கூட வாழ்க்கையில எது எப்படி வேணும்னாலும் மாறும். அதனால எல்லாத்தையும் மனசுல போட்டு சுமந்துக்கிட்டே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு எதிராக யார் என்ன ஆட்டம் ஆடினாலும் அதை பார்த்துக்கிட்டு சும்மா விட்டு வைக்க மாட்டேன். அவங்க ஆடின ஆட்டமெல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியில் உனக்காக நான் ஆடுற ஆட்டங்கிறது எல்லாத்தையுமே மாத்திடுமேன் செல்லமே. நீ எதுக்காகவும் எதை நினச்சும் கவலை இல்லாமல் வாழணும். உன் வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக ஆக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. உன் கூட நான் இருக்கிற வரைக்கும் யாராலும் உன்னை அசைக்கவும் முடியாது, அசைக்கவும் நான் விட மாட்டேன். உனக்கு எந்த அளவுக்கு கோபமும் மனசு அமைதி இல்லாமலும் தடுமாறுறியோ அந்த சமயத்துல எல்லாம் என்ன மனசுல நினச்சிக்கிட்டீனா உடனே உனக்குள்ள மாற்றத்தை உண்டாக்குவேன். அமைதியின்றி தவிக்கும் உன் மனசுக்கு நிம்மதியையும் கோபத்தோட இருக்கிற உன் மனசுக்கு அமைதியையும் இந்த வராகியம்மா கொடுக்க தயாராக தான் இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. உன்னுடைய உள்ளமும் இல்லமும் மகிழும்படியாக உனக்கான நல்லதையெல்லாம் செய்யணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இப்போ நீ என்ன மனசுல நினைச்சியோ, எதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கியோ அதை பாதியிலேயே நிறுத்த வேண்டாம். முன் வச்ச கால பின் வைக்காத. வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் முயற்சி செஞ்சினா நிச்சயமா நான் உனக்கான நல்லதை செய்வேன். வழி தெரியாத பாதையில மனசுல பல வழியோட நீ நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உன் வாழ்வில் பயண துணையாக இந்த வராகியம்மா நான் வருவேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ வழி தெரியாமல் தடுமாறும் போதெல்லாம் உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து நீ நெஞ்சத்தில் நம்பிக்கையோடு கேட்ட விஷயங்களை நல்லபடியாக உனக்கு முடிச்சு தருவேன்னு நம்பு. நிச்சயம் உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நான் செய்து தருவேன் என் செல்லமே. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் இவ்வளவு சோதனைன்னு புலம்பாதே. இந்த வராகி அம்மா மரத்துக்கு ஒரு இலையுதிர் காலத்தை வச்சிருக்கேன். இலைகளெல்லாம் உதிர்ந்து போனதுக்கப்புறம் மறுபடியும் அது புதுசாக புத்துணர்ச்சி பெற்று புது இலைகளாக பசுந்தளிர்களாக வர வளரும்படி வசந்த காலத்தையும் வச்சிருக்கேன். அதே போலதான் மரத்துக்கே இலையுதிர் காலத்தையும் வசந்த காலத்தையும் வச்ச நான் மனிதர்களை மட்டும் சும்மா விட்டுடுவேனா என்ன?
கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துன்பத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நிரந்தரமான துயரத்தை தந்துட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஆறுதல் சொல்றதுக்குன்னு ஆயிரம் பேர் இருந்தாலுமே கூட உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்கிட்ட தானே வந்து அழுது புலம்பி கவலைப்பட்டு கண்ணீரை எனக்கு பாதங்களில் காணிக்கையாக கொடுக்குற. அப்படி இருக்கும்போது உன் மனவேதனையை போக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான்னு இந்த வராகி அம்மா எனக்கு தெரியும். நீ என் மேலே வச்சிருக்க தூய்மையான பக்தியினால தான் உன் மனசை நான் குளிர்விக்க போறேன். அதனால இனிமே உன் வாழ்க்கையை நினச்சி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே மிக சிறப்பாக உன் வாழ்க்கையில அழகாக அற்புதமாக நடப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உன்னை சுற்றி இருக்கிறவங்க பொய்யும் புரட்டும் பேசி நல்லா வாழ்க்கையை வாழ்கிறாங்களே நினைக்காத. பொய் பேசுகிறவங்க நாளைக்கு உண்மையை பேசும்போது யாருமே நம்ப மாட்டாங்க. அதுவே அவர்களுக்கு சிறப்பான தண்டனையாக இருக்கும். உண்மை பேசக்கூடிய உன் வாழ்க்கையில உன்னுடைய எல்லா கஷ்டத்தையும் முடிச்சு வச்சு நீ எதிர்பார்த்ததை விட நல்ல வாழ்க்கைய உனக்காக நான் தரப்போறேன். சிக்கலான காலமெல்லாம் முடிஞ்சு போய் இனி நிம்மதி நிறைஞ்ச சந்தோஷமான வாழ்க்கைய நீ வாழுவாய் என் செல்லமே. என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கையோட நீ இருந்தாலே அந்த நம்பிக்கை உன்னை உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகும். நீ எப்போதுமே தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. எல்லா விஷயங்களும் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதனுடைய முடிவு நிச்சயமாக உனக்கு வெற்றியை தான் தரும். வாழ்க்கையில் எப்போவுமே யாரையும் குறை சொல்ல வேணாம். நல்லவங்க உனக்கு மகிழ்ச்சி தருவாங்க, மோசமான மக்கள் உனக்கு பாடம் கற்பிப்பாங்க. சிறந்த மனிதர்கள் எப்போதுமே உனக்கு நல்ல நினைவுகளை மட்டுமே தருவாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. தடையும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் எது வந்தாலும் நீ எதை பார்த்தும் வருத்தப்பட வேணாம். இந்த வராகி அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவேன். நியாயமும் நேர்மையும் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீ எதை நினைச்சும் யாருக்காகவும் வருத்தப்படவே வேணாம். உண்மையான நல்ல மனிதர்கள் உன்னை நோக்கி வருவாங்க. போலியான பொய்யான மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போவாங்க. நீ இழந்தது எல்லாமே இப்போ சீக்கிரமே உன் காலடி தேடி வரதான் போகுது. நீ மட்டும் நம்பிக்கை இழக்காம இருந்தா போதும். வாழ்க்கை ரொம்ப அழகானது. ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் கூட நீ கடந்து வந்த பிறகு மீண்டும் அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில மீண்டும் வராம கூட போகலாம். அதனால எப்போதுமே எல்லா பிரச்சனைகளையும் மறந்து மகிழ்ச்சியாக வாழ கத்துக்கோ.
சரியான நேரத்துல நிச்சயமாக உனக்கான பரிசை உன் கைகளில் ஒப்படைக்கணும்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இத்தனை நாளா விடாமுயற்சியோடும் நம்பிக்கையோடும் நீ வேலை செஞ்சதின் பலனாக தான் இப்போது எல்லா நல்லதும் உன்னிடமே உன் கைகள்லையே பரிசாக வந்து சேரப்போகுது. நிச்சயமா உன் நிலைமையை நான் மாற்றி காட்டுறேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நான் உன் கூடவே இருந்து நீ இழந்தது எல்லாத்தையும் திரும்ப பெற்று தருவேன் என் செல்லமே. அடுத்தவங்க யார் உன்னை எப்படி வேணாலும் பார்க்கட்டும், நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கைங்கிற பாடத்துல யாராவது எதையாவது சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் தான் இருப்பாங்க. நீ யாரும் நடமாடும் தோட்டம் போல உன் கதாபாத்திரத்தை உன்னுடைய குணத்தை வடிவமைக்க வேண்டாம். எல்லாருமே வாழணும்னு நினைக்கிறத போல உன் வாழ்க்கை மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கட்டும். மற்றவங்க வந்து உன் வாழ்க்கையில விளையாடாம உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போலவே விளையாட்டா எடுத்துக்கிட்டு வாழ தயாராகு. வாழ்க்கை ரொம்ப சாதாரணமான சுலபமான விஷயம்தான். அதை நீ எடுத்துக்கிறதையும் ஏத்துக்கிறதையும் பொறுத்து தான் அது உனக்கு கஷ்டமாக தெரியும். என்ன நடந்தாலும் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க பழகு. நம்பிக்கை துரோகத்தால் உன்னை வீழ்த்திய நபர்களையெல்லாம் நினைச்சு நீ மன அமைதி இழக்க வேண்டாம். தப்பு செஞ்சவங்கள அதற்கு உண்டான தண்டனையை அனுபவிச்சே தீரணும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. உறுதியான மனிதர்களுக்கு உறுதியான மனம் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு தோல்வி நீ எதுவுமே வரவிட மாட்டேன். நீ போற பாதையில நீ கத்துக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கு. அதனால நேத்து வரைக்கும் சரி செய்ய முடியாத விஷயங்களை இன்னைக்கு சரி செஞ்சுட்டு நாளைக்காவது உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. நேத்தைய நாள உன்னால சரி செய்ய முடியாது, ஆனா நாளைய நாள் இப்படிதான் இருக்கணும்னு உன்னால உருவாக்க முடியும். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கவனமாக செய்ய ஆரம்பி. பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்க வேண்டாம். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கும்படி பார்த்துக்கோ. எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ தைரியமாக நிமிர்ந்து நின்னினா உனக்கு துணையாக நான் இருந்து நல்லதை நடத்தி கொடுத்துட்றேன். உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ மாற்றுவது உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். எப்பவுமே நல்ல எண்ணத்தோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய என் பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்லமே. உனக்கு துணையாக நான் இருக்கிறதுனால இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கணும்னு நினச்சினா நீ யாரையுமே திரும்பி பார்க்காத. உன் வேலையில் மட்டும் கவனமாக இரு. ஒருத்தர் உன்னால மனசுடைஞ்சு அழுகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நீ ஒருபோதும் அவங்கள அழுக வச்சிடாத.
ஏன்னா நீ மனசு வச்சினா எல்லாருக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன்னால தர முடியும். எப்பவுமே மனிதர்கள் மனம் நொந்து என்கிட்ட வந்து வருத்தப்பட்டு வேண்டுதல் வச்சாங்கன்னா அதை உடனே என்னான்னு பார்த்து நான் சரி செஞ்சிடுவேன். நீ எப்போதும் யார் மனசும் காயப்படுவதற்கும் கஷ்டப்படுறதுக்கும் காரணமாக இருந்துடக்கூடாது. உன்னால அடுத்தவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கலைனாலும் சந்தோஷம் இல்லாம போறதுக்கு நீ காரணமாக இருக்கவே கூடாது என் செல்லமே. நீ அழுகும்போது உன் கண்ணீரை துடைக்கிறதுக்கும், யாருமே உனக்கு இல்லாத போது ஆறுதல் சொல்வதற்கும், நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னை காப்பாத்துறதுக்கும் இந்த வராகி அம்மா எப்போதுமே தயாராக ஓடி வர காத்துக்கிட்டு இருக்கேன். அதே போல இப்போது நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் உன் வேண்டுதல்களையும் சீக்கிரமே நிறைவேற்ற போறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு முழுசா நம்பு. வாழ்க்கையில கவலைகள் வரதான் செய்யும். ஆனா அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குறதும் உன் கைகளில் தான் இருக்கு. கவலைகளை நிரந்தரமா ஆக்கிட்டினா நீ யோ நோயாளி ஆயிடுவ. தற்காலிகமாக ஆக்கி கவலைகளை மறந்து உன்னுடைய வேலைகளை செய்யும் போதுதானே நீ புத்திசாலியாக இருக்க முடியும். காலையில விடிஞ்சதுக்கு பிறகு இருள் இருக்காது. அதே போல வாழ்க்கையை துணிஞ்சு வாழ ஆரம்பிச்ச பிறகு பயம் இருக்காது. எந்த விஷயத்திலும் எதற்காகவும் யாருக்காகவும் நீ பயப்படாதே. கடவுள் இருக்காரா இல்லையான்னு சில சமயம் நீ யோசிக்கிற. கஷ்டம் வந்த பிறகுதானே கடவுளேன்னு சொல்றதுக்கே மனசு வருது. இந்த வராகி அம்மா எப்போதுமே உன் கூட தான் இருக்கேன்ற நம்பிக்கை உனக்கு இருந்தாலும் கஷ்டம் வரும்போது நான் இல்லாம போயிட்டனோன்ற சந்தேகமும் உனக்குள்ள வர்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. எப்பவுமே உன் கஷ்டமோ கவலையோ மன வருத்தமோ வேதனையோ எதுவாக இருந்தாலும் மனிதர்களிடம் சொல்றதை விட இந்த வராகி அம்மா என்கிட்ட வந்து சொல்லு. ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே உன் கவலையை கேட்கறது போல கேட்டுட்டு அதை வச்சே உன்னை காயப்படுத்திடுவாங்க. ஆனா நானு நிச்சயமாக அதை உனக்காக சரி செய்வேன்.